Buymote eShopping. Buymote eShopping is the one of the hundred percent online shopping app. This is hundred percent online shopping app, Buymote eShopping. Friends, நான் இன்றைக்கி என்ன என்ன சொல்ல போகிறேன்னா, நமக்கு வாழ்க்கையில் நம் உடம்புக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அது என்னென்னா, நமக்கு உள்ளே இருக்கிற அந்த ஏழு சக்கரங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அந்த ஏழு சக்கரங்கள் என்ன என்னன்னு சொல்கிறேன். அது எங்கே இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து root chakra, second sacral plexus chakra, solar plexus chakra, heart chakra, throat chakra, third eye chakra, crown chakra. இதுதான் அந்த ஏழு சக்கரங்கள். ஸோ அதுதான் வந்து என்னென்னு சொல்லுவோன்னா, ஃபஸ்ட்டு வந்து மூலாதாரா, ரெட் கலரில் போட்டிருக்குல்ல, ஸோ அதான் மூலாதாரா. ஸோ அதாவது வந்து நம்மளுடைய ஆசன வாய்க்கு கீழே இருக்கிறது தான் மூதா மூலாதாரா. அடுத்து சுவாதிஷ்டானா. சுவாதிஷ்டானான்றது தொப்புளுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே இருக்கும் சுவாதிஷ்டானா. அதான் அந்த பிளேஸ்மெண்ட். அது ஆரஞ்சு கலரில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து பாருங்கள், மணிப்புரா. மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது மணிப்புரா. அதாவது தொப்புளுக்கு மேலே இருக்கிறது தான் மணிப்புரா. நெக்ஸ்ட்டு அனாஹதா. அனாஹதா வந்து செஸ்ட்டு, செஸ்ட்டுக்கு கொஞ்சம் மேலே அனாஹதா. நெக்ஸ்ட்டு விஷுத்தா. விஷுத்தான்றது த்ரோட்டுக்கிட்ட இருக்கும் விஷுத்தா. ஓகே, அடுத்து ஆஜ்னா. ஆஜ்னான்றது நெத்தி புருவத்தில் இருக்கிறது ஆஜ்னா. அடுத்து தலை உச்சி மேலே இருக்கிற, தலையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மேலே இருக்கும். ஸோ அது வந்து சஹஸ்ரா. ஸோ இந்த ஏழு சக்கரங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ஏழு சக்கரங்களும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ மேலும் என்னுடைய விளக்கங்களை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.